Om Namah Shivaaya. சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோடில் உலகத்தில் மக்கள் எப்படி தோன்றுனாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த எபிசோடில் சதிதேவிங்கிறது யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். பிரஜாதிபதியில் ஒருவரான தட்ச பிரஜாதிபதிக்கும் பிரசுத்தி தேவிக்கும் மொத்தம் 60 பெண் குழந்தைகள் பிறந்ததாக வேதங்கள் குறிப்பிடுகின்றன. இதில் ரதி, ரேவதி, கார்த்திகை, திதி, அதிதி உள்ளிட்ட 27 நட்சத்திரங்களும் இவரோட பெண் புத்திரிகள் தான். தக்ஷன் தன்னுடைய 60 பெண் புத்திரிகளில் 13 பேரை காசிப முனிவருக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. இவர்களின் சந்ததிகளால் உலகத்தில் உள்ள உயிரினங்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தது. பின்பு தனது மகள்களில் 27 பேரை சோமனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. அப்புறம் பிரஜாதிபதி என்னும் பதவியால் உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் ஒரு நெறிமுறைப்படுத்தி அவர்களை நிறைவுடன் வாழ வழிவகை செய்தார். தக்ஷன் தனது 60 பெண் புத்திரிகளில் கடைசி மகளான தாட்சாயிணி தேவி எனும் சதிதேவி மேலேயே அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாரு. திருமாலை வணங்கி வழிபட்டு வந்த பிரஜாதிபதி தன் வம்ச மக்களையும் அவ்வாறே வழிபட செய்தாரு. சதிதேவி எல்லா வேதங்களையும் உபநிடதங்களையும் முறையாக படித்து அதில் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. இதனால என்னவோ சதிதேவியே பிரஜாதிபதிக்கு அதிகமாக பிடிச்சிருந்து. சதிதேவி தனது பருவ வயசு அடைஞ்சதுக்கு அப்புறம் சிவனை பற்றின ஒவ்வொரு தகவல்களையும் கேட்டு எனது அறிஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் சிவனை நேராக பார்க்குற வாய்ப்பு எனது சதிதேவிக்கு கிடச்சிச்சு. அப்படி சிவனை நேராக பார்த்ததுமே சிவன் மேலே காதல் உண்டாயிட்டு சதிதேவிக்கு. இப்படி சிவன் மேலே காதல் கொண்ட சதிதேவி சிவனை எண்ணியே எனது பல காலங்கள் கழித்தார். எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் எதுலேயுமே ஈடுபாடு இல்லாமல் அப்படியே இருந்தாங்க. இதை அறிந்த பிரஜாதிபதி சதிதேவிட்ட ஏற்பட்ட மாற்றத்தை கண்டு எனது அதிர்ந்து போறாரு. அதற்கான காரணத்தையும் அறிந்து தன் மகளை சிவன் மீது கொண்ட காதலால் ஏற்பட்ட மாயவலையில் இருந்து அகற்றி தன் மகளின் எதிர்காலத்தை காக்க எண்ணினார். உடனே தக்ஷனோட அப்பாவான பிரம்மதேவரை பார்க்க சத்தியலோகத்துக்கு சென்றாரு. அங்கே போய் பிரம்மதேவர்கிட்ட சொல்றாரு, நடந்ததை சொல்லி இதுக்கான உபயத்தை கேட்குறாரு. இதுக்கு பிரம்மதேவர் சொல்றாரு, தாட்சாயிணி எனும் சதி பராசக்தியின் அம்சம் என்றும் சிவபெருமானின் மறுபாதி என்றும் கூறினார். நீ மேற்கண்ட பல யுகங்களின் தவத்தின் பலனாகவே ஆதிபராசக்தியிடம் வாங்கிய வரத்தின் பலனே ஆதிசக்தியை உனக்கு மகளாகவும் எனக்கு பேத்தியாகவும் பிறப்பெடுத்துள்ளார். அதனால் சதியை சிவனுக்கு திருமணம் செய்து வைப்பதை சால சிறந்தது என கூறினார். இந்த பதிலை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தக்ஷன் கோவத்தோட அங்கிருந்து எனது கிளம்பிட்டாரு. அப்புறம் சதி கொண்டுள்ள காதலால் ஏற்படும் விளைவுகளை பற்றி எடுத்து கூறி காதலை கைவிடும் முயற்சியில் எனது இறங்கினார். இதனால சதிதேவி கிட்ட போய், அன்பு மகளே, நீ காதல் கொண்டுள்ள சிவபெருமான் சுடுகாட்டில் வாசம் செய்பவன். அவனுக்கென்று மாட மாளிகை ஏதும் இல்லை, அவனுக்கென்று யாருமே இல்லை என்று எடுத்து கூறினார். தந்தையின் முன் சதி தனது விருப்பத்தை கூறினாள். சிவனை என் பாதியாக வேண்டும் என்பதே என் விருப்பம் என்றாள்.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து தாரகாசுரன் என்னும் அசுரன் வந்து சிவபெருமானை நோக்கி பல காலமாக உணவும் உறக்கமும் இன்றி கடுந்தவம் புரிந்தான். அவனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் தாரகாசுரன் முன்பு தோன்றினார். சிவனை கண்ட தாரகாசுரன் செய்வதறியாது மெய்மறந்து நின்றான். என் பிறப்பின் நெடுநாள் பயனை யான் அடைந்து விட்டேன் என்று இவ்வுலகத்தை மறந்து சிவனின் முன் நின்றான். தாரகாசுரனே, உன் தவத்தால் யான் மனம் மகிழ்ந்தோம் அசுரனே, உனக்கு வேண்டும் வரத்தினை கேள் என்று சிவபெருமான் கூறினார். உடனே தாரகாசுரன், நான் இந்த பூவுலகில் தோன்றும் உயிர்கள் மற்றும் எவராலும் அழியாமல் இருக்கும் சாகாவரத்தை தந்தால் அடியனின் மனம் குளிரும் என்று தாரகாசுரன் கூறினான். பிரம்மன் படைத்த பூவுலகில் அனைத்து உயிர்களும் தோன்றினால் என்றாவது ஒரு நாள் மடிய வேண்டும் என்பது விதி. இதற்கு நானும் அடிபணிவேன் என்று சிவன் கூறினார். இவ்வரத்தினை விட்டு வேறு வரத்தினை கேள் என்று சிவபெருமான் கூறினார். இதனால வந்து தாராகாசுரன் வந்து மனசுடைஞ்சு நிற்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சிவனை பார்த்து இன்னொரு வரம் கேட்கிறார். என்னுடைய அந்திம முடிவு என்பது தங்களின் புத்திரர்களால் மட்டுமே இருக்க வேண்டும் பெருமானே, இதுவே அடியனின் விருப்பம் என்று தாராகாசுரன் எனது கூறினான். சிவனும் நீ வேண்டிய வரத்தினை அளித்தோம் என்று சிவன் கூறி மறைந்தார்.